Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் நாவல்களை நிதமும் கேட்டு மகிழ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன்.
இன்று நாம் கேட்கப் போவது குவிகம் இணைய இதழ் நடத்திய லலிதா ஈஸ்வரன் சிறுகதை போட்டியில் வெற்றி பெற்ற நித்யா மாரியப்பனின் சிறுகதையான அன்பெனும் முடிவிலி. வாங்க, கதைக்குள் பயணிப்போம்.
nithya mariappan audio நாவல்கள் சேனல் ஆரம்பித்து இன்றோடு ஒரு வருடம் நிறைவடைகிறது மக்களே.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்த 5254 சப்ஸ்கிரைபர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.
நம் சேனலுக்காக பேசியிருக்கும் ஆர்ஜேக்கள் சக்தி, சோபனா, மீனாட்சி, நித்யஸ்ரீ, பிரீத்தி ஆகியோருக்கு என் பிரத்யேக நன்றிகள்.
இனி சேனலில் புதுவரவாக வரப்போகிற ஆர்ஜேக்கள் மெய்யம்மை மற்றும் மகி இருவருக்கும் மற்ற ஆர்ஜேக்களுக்கு கொடுத்த ஆதரவை கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலில் கதை கேளுங்க. உங்கள் கதை கேட்கும் நேரத்தை என்ஜாய் பண்ணுங்க.
அன்பெனும் முடிவிலி. தீபாவளியின் காலை நேரத்துக்கே உரித்தான காதை பிளக்கும் பட்டாசு சத்தம் தூக்கத்தை கலைத்துவிட கூரைப்பாயில் புரண்டான் ஆச்சிமுத்து. ஏலமுத்து, இன்னுமா உறக்கம் கலையல? எந்த ஒத்தாசையும் பண்ணாம இப்படியே பாயில புரண்டுட்டு இருந்துட்டு அப்புறமாட்டி எம்மா வடகுடுன்னு வா, நான் உனக்கு கொடை குடுக்கேன். வெண்கல குரலில் அவனை பெற்ற அன்னை வள்ளி கத்தவும் அடித்து பிடித்து எழுந்தான். போட்டிருந்த டவுசரை மேலே ஏற்றிவிட்டபடி வீட்டிற்கு வெளியே வந்தவனின் நாசியை நிரப்பியது எண்ணெய் கடாயில் பழுப்பு வண்ணத்தில் மிதந்து கொண்டிருந்த பருப்பு வடைகளின் நறுமணம். பார்க்கும்போதே நாவில் எச்சிலூறியது. ஏமா, ஒன்னே ஒன்னு தாயே, பண்டிட் என்னைக்காவது சீக்கிரமா முழுக்கியல? வயசு ஆவது 11. உன் வயசு பயலவே எல்லாரும் காலையிலேயே எண்ணெய் வச்சு முழுகி புதுச்சட்டை போட்டுட்டானுவ. தொரை எழுந்துச்சதே 9 மணிக்கு. இதுல பல்லு தேய்க்காம வடை கேக்குதோ? அப்பா வந்ததும் புதுச்சட்டை போடலாம்னு உறங்கிட்டேன். அப்பா எப்ப வரும்? உங்க ஐயன் VM சத்திரத்தை தாண்டி வந்துட்டாராம். கிருஷ்ணாபுரத்துல லாரியை நிறுத்திட்டு அவரும் டிரைவர் அண்ணனும் இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவாமனு போன் பண்ணாரு. அப்பா எனக்கு துப்பாக்கியும் ரோலும் வாங்கிட்டு வருமா? பொரித்த வடைகளை பக்கத்திலிருந்த பாத்திரத்தில் கரண்டியால் எடுத்து வைத்தாள் வள்ளி. உங்க ஐயன் இந்த தடவை பெரிய டப்பா நிறைய வெடி வாங்கிட்டு வராராம். அவிய ஓனரு அவருக்கும் டிரைவருக்கும் ஆளுக்கு ஒரு டப்பா கொடுத்திருக்காராம். ஐ, மொளவாத்த வெடி அணுகுண்டுலாம் இருக்குமா? எல்லா வெடியும் இருக்கும்ல, ஆனா பல்லு தேய்க்காத பையலுக்கு வெடி கிடையாதுன்னுட்டாரு உங்க ஐயன். அப்பா வர்றதுக்கு இன்னும் நேரம் இருக்குல்ல, நான் போய் நல்லில பல்லு தேய்ச்சிட்டு வந்துருவேன். வாய பார்த்துட்டு நிக்காம வரணும்.
வள்ளியின் பேச்சு தண்ணீர் குழாயை நோக்கி ஓடிய ஆச்சிமுத்துவின் காதில் விழுந்தால்தானே. பொது தண்ணீர் குழாய் அருகே படர்ந்து வளர்ந்திருந்த செவ்வரளியின் கீழே கிடந்த கல்லில் அமர்ந்து பல் துலக்கத் தொடங்கினான் ஆச்சிமுத்து. அருகிலிருந்த அரசாங்கம் கட்டிக் கொடுத்த லூன் வீட்டை நோட்டமிட்டது அவனது விழிகள். வீட்டின் வெளியே தென்னையோலை தட்டியால் செய்யப்பட்டிருந்த குட்டையான கேட்டில் முகத்தை தாங்கியபடி நின்று கொண்டிருந்தான் ஒரு சிறுவன். அவனை பார்த்ததும் ஆச்சிமுத்துவின் விழிகள் ஒளிர்ந்தது. ஏல மாதக்கண்ணே! அந்த சிறுவனை அழைத்தான். புதுச்சட்டை போதலியா? ஆச்சிமுத்து பேசியது அவனுக்கு புரியவில்லை. வாயில இருக்கத துப்பிட்டு பேசல, ஒன்னும் விளங்க மாட்டிக்கி. ஆச்சிமுத்து பல் துலக்கி விட்டு அவனிடம் ஓடினான். புதுச்சட்டு போடலையான்னு சேட்டேன்ல, உங்க அம்மா இன்னும் ஐகிரவுண்ட்ல இருந்து வரலையா? இல்ல, எங்க ஐயனுக்கு எனக்கு கட்டுப்பிரிக்காவா, எங்க அம்மா வீட்டுக்கு வர நைட் ஆவும் என்றான் மாதக்கண்ணு சோகமாற. அப்ப உனக்கு இந்த தடவை புதுச்சட்டை வெடி எதுவும் கிடையாதா? தீபாவளிய விடு, எங்க ஐயன் திரும்பி வந்துட்டா போதும். அவர் வந்ததும் இனிமே கொத்த வேலைக்கு போக்கூடாதுன்னு சொல்லிடுவேன், நான் வேலைக்கு போவேன். இப்படியெல்லாம் பேசும் மாதக்கண்ணுவுக்கும் வயது 11. ஆச்சிமுத்துவும் அவனும் நெருங்கிய நண்பர்கள். பக்கத்து ஊரில் இருக்கும் அரசு தொடக்கப் பள்ளியில் இருவரும் படிக்கின்றனர். மாதக்கண்ணுவின் தந்தையான பழனி கட்டிடத் தொழிலாளி. 2 மாடி கட்டிடத்தின் ஒரு வெளிப்பூச்சு வேலைக்கு போடப்பட்டிருந்த மரச்சாரத்தில் அமர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தபோது சாரம் சரிந்து விபத்துக்குள்ளாகி தலையில் அடிபட்டவிட திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்திருந்தனர். மாதக்கண்ணுவின் தாயார் செல்வி தினந்தோறும் கணவனை பார்த்துக்கொள்ள மருத்துவமனைக்கு சென்று விடுவாள். அன்றும் அப்படியே. ஏல, மொண்டசாமிக்கு நேர்ந்திருக்கல, அதை எப்படி செய்வ? வேப்பங்கொட்டை பொறக்கி வியாபாரிட்ட கொடுத்து துட்டு வாங்குவேன். எங்க ஐயன் வேலை பாக்குற மேஸ்திரி கிட்ட சித்தாள் வேலைக்கு போவேன். அந்த துட்டுல தேங்காய் வெடல போட்டுருவேன் முத்து. நானும் உன் கூட வேப்பங்கொட்டை பொறக்கவா மாதக்கண்ணு? நீ ஏல பொறக்கணும், உங்க ஐயன் வண்டிக்கு போய் சம்பாதிக்காரு, உங்க ஆத்தாவும் பீடி சுத்துது, ரெண்டு பேரும் உன்னை நல்லா படிக்க வைப்பாவ ஆச்சிமுத்து. எங்க வீட்ல அப்படியா? ஆச்சிமுத்துவின் பிஞ்சு இதயம் வருந்தியது. மாதக்கண்ணுவுக்கு உதவும் வகையில் அவனது குடும்ப நிலை இல்லை. ஆனால் இன்று ஒரு நாள் அவனை மகிழ்ச்சியாக வைத்திருக்கலாமே. இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க ஐயன் வெடி டப்பா புதுச்சட்டை வாங்கிட்டு வருவாரு. நீ குளிச்சிட்டு உன்கிட்ட இருக்கதுல புது துணியா போட்டு ரெடியா இரு. எங்க ஐயன் வந்ததும் சாமி கும்பிடுறப்ப உன்னை கூட்டிட்டு போக வாரேன். எங்க அம்மா இட்லி பலகாரம் செஞ்சிருக்கு. இந்த தீபாவளிய எங்க வீட்ல கொண்டாடு. தோழனின் அன்பில் மாதக்கண்ணுவின் கண்கள் கலங்கியது. எங்க ஐயன் உடம்பு சொகமாகி வீட்டுக்கு வந்துடும்ல முத்து? கண்டிப்பா மாமா வந்துருவ. நீ அழாதல, முதல்ல போய் குளி.
மாதக்கண்ணு கண்ணீரை துடைத்தபடி தலையாட்டும் போதே ஆச்சிமுத்துவின் முதுகில் சுளீரென்று அடி விழுந்தது. பல்லு தேய்க்க போன பையல காணுமேனு வந்தா நீ இவன் கூட கொஞ்சிட்டு இருக்க. அந்த செல்வி என்ன பத்தி ஊர்ல என்னென்னலாம் அநியாயமா பேசுனதுக்குதான் இவங்க அப்பன் பொழப்பானா போவானான்னு தெரியாம ஐகிரம்ல கிடக்கான். அந்த சிரிக்கியோட மவங்கிட்ட உனக்கு என்னல பேச்சு? தனது கோபம் அனைத்தையும் ஆச்சிமுத்துவின் காது மடலில் காட்டி அவனை அங்கிருந்து இழுத்துச் சென்றாள் வள்ளி. அவளுக்கும் மாதக்கண்ணுவின் தாய் செல்விக்கும் கால்வாயில் துணி துவைக்க சென்றபோது ஏற்பட்ட சிறு மனத்தாங்களை செல்வி ஊர் முழுவதும் திரித்து கூறிவிட தவறேதும் செய்யாமல் ஊராரிடம் கொடுமைக்காரி பட்டம் வாங்கினாள் வள்ளி. பின்னர் இரு பெண்களுக்கும் பயங்கர சண்டை. மண்வாரி தூற்றுதல், சபித்தல் என கிராமப்புற சண்டைக்கே உரித்தான அனைத்து சம்பவங்களும் நடந்தேறின. செல்வியின் மகனுடன் பேசாதே என்று வள்ளி எச்சரித்தும் ஆச்சிமுத்து அதை மீறிவிட்டான். ஒழுங்கா என்னவை, உங்க ஐயன் வந்ததும் வாக்கால போய் குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் சாமி கும்பிட்டு புதுச்சட்டை போடு. அதை விட்டுட்டு அந்த பையன் கூட விளையாட போறேன்னு ஆரம்பிச்சேனா நான் பொல்லாதவள ஆயிடுவேன். வீட்டிற்கு வந்ததும் மகனை எச்சரித்துவிட்டு இட்லி குப்புரையை அடுப்பில் ஏற்றினாள் வள்ளி. ஆச்சிமுத்து அழுது கொண்டே கட்டிலில் அமர்ந்தவன் அந்த கட்டிலின் மூலையில் கிடந்த பனையோலை காற்றாடியை பார்த்தான். அதை செய்து கொடுத்தவன் மாதக்கண்ணு. இரண்டு செவ்வக வடிவ பனையோலை துண்டுகளை எக்ஸ் வடிவில் கருவேல் முள்ளை குத்தி இணைத்து ஒரு குச்சியில் சொருகி காற்றாடியாக்குவார்கள். அதை சிறுவர்கள் கையில் பிடித்தபடி ஓட காற்று அடிக்க அடிக்க அந்த காற்றாடி அழகாய் சுழலும். ஆச்சிமுத்து பனையோலை துண்டுகளை முள் கொண்டு இணைக்க எவ்வளவோ முயன்றும் ஓலை உடைய ஆபத்பாந்தவனாக உதவிக்கு வந்த மாதக்கண்ணு சின்ன முள்ளுக்கு பதிலாக பெரிய முள்ளை வைத்து குத்தினால் ஓலை உடையாது என்று சொல்லி காற்றாடியும் செய்து கொடுத்தான். முள்ளை மரத்திலிருந்து பியக்கையில் உண்டான காயத்தை கூட பொருட்படுத்தவில்லை. இந்த நட்புக்கு இடையில் நின்றது வள்ளியின் கோபம். அழுது கொண்டிருக்கும் ஆச்சிமுத்துவை ஓரக்கண்ணால் பார்த்தபடி இட்லியை அவித்து முடித்தவள் சட்னிக்கு தேங்காயை துருவினாள். எல்லாம் இன்னமும் அழுது முடிக்கல, ஒழுங்க தலையில என்னவை? ஆச்சிமுத்துவுக்கு கோபம் வந்துவிட்டது. நீ என்ன மாதக்கம்ம கூட பேசக்கூடாதுன்னு சொன்னேல, எனக்கு தீபாவளியும் வேணாம், நீ சுட்ட பலகாரம் வாட இட்லி எதுவும் வேணாம். அவன் ஏன் சேக்காளி, நீ எப்படி அவனை ஏசுவ? கால்களை உதைத்தபடி கட்டிலில் மடித்து வைத்திருந்த போர்வைகளை தரையில் வீசினான். வள்ளி பொறுமை இழந்து கையை ஓங்கியபடி அவன் அருகே செல்லும்போது வாயிலில் ஏலமுத்து என்ற குரல் கேட்டது. வேகமான காலடிகளுடன் உள்ளே வந்து நின்றான் சண்முகம். கைகளில் போத்தீசின் கட்டைப்பைகளுடன் பட்டாசு அடங்கிய பெட்டி ஒன்று அமர்ந்திருந்தது. தேசிய உரிமம் லெற்ற லாரியில் கிளீனர். லாரியை முதலாளி வீட்டில் நிறுத்திவிட்டு மனைவி மகனுடன் தீபாவளி கொண்டாட வந்துவிட்டான். அழுமுகமாய் நின்ற மகனையும் கோபத்தில் ஆங்கார ரூபிணியாய் நின்ற மனைவியையும் கண்டவன் என்னவாயிற்று என வினவி. எப்பா!
கேவலுடன் சண்முகத்தை அணைத்துக் கொண்ட ஆச்சிமுத்து சற்று முன்னர் நடந்ததை கூறினான். என்ன இது என்பது போல் சண்முகம் கண்களால் வள்ளியிடம் வினவி மோவாயை தோளில் இடித்துவிட்டு சட்னி அரைக்க சென்று விட்டாள் வள்ளி. சரியா, அழாத, அப்பா வந்துட்டேல, நீ மாதக்கண்ணுவ கூட்டிட்டு வா, இங்கே சாப்பிட்டு தீபாவளி கொண்டாடட்டும். என் ராசா அழக்கூடாது. அப்பா உனக்காக 2 புது துணி, துப்பாக்கி, ரோல் கேப்ல வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆச்சிமுத்துவுக்கு துப்பாக்கி வந்தது முதல் சந்தோஷம் என்றால் மாதக்கண்ணுவுடன் தீபாவளி கொண்டாடப் போவது இரண்டாவது சந்தோஷம். என்னை தேய்த்து கொண்டவன் இந்த செய்தியை மாதக்கண்ணுவிடம் பகிர்ந்து கொள்ள ஓட வள்ளி முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டான். உமக்கு மவன் சந்தோஷந்தானே முக்கியம். அந்த எடுபட்டவை என்ன பத்தி இல்லாதது பொல்லாதது சொல்லி நாரடிச்சதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாது. புருஷன் சரியில்லைனா 4 வாயி 40 விதமா பேசுங்கிறது சரியாதான் இருக்கு. பொறும்பி தீர்த்தவளிடம் வந்து அமர்ந்தான் சண்முகம். தன்னை அணைத்து கொண்டவனின் வயிற்றில் முழங்கையால் முடங்கிடுத்தாள் வள்ளி. போதும்வ, என்ன சமாதானப்படுத்த பாக்குறியாக்கும்? சமாதானம் இல்லல, உனக்கு பழசு ஞாபகப்படுத்த போறேன். என்னத்த ஞாபகப்படுத்த போறீரு? எனக்கு தலை மேல சோழி கிடக்கு. 2 மாசத்துக்கு முன்னாடி நான் லாரிக்கு போயிருந்தேன். அப்ப நடுராத்திரி நீ எனக்கு போன் பண்ணி ஒப்பாரி வச்ச ஞாபகம் இருக்கா? ஆமா, நீ பெத்த மவராசனுக்கு காய்ச்சல் கூடி வலிப்பு வந்துட்டு, அதான். அன்னிக்கு நம்ம மவனை கருங்கொலா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக உனக்கு துணையா வந்தது யாரு? வள்ளி அமைதியாகிவிட்டாள். அன்னிக்கு பழனி உனக்கு உதவிக்க வந்தான். அவன் பொண்டாட்டி எப்படி வேணாலும் இருக்கட்டும், அவன் நல்லவன் வள்ளி. இன்னைக்கு கட்டு பிரிச்சாலும் செல்வியால மாதக்கண்ணுக்கு பண்டிகை நாள்னு எதையும் செஞ்சு கொடுக்க முடியாது. அவனுக்கும் நம்ம முத்து வயசுதானே. ஒருவேளை நான் லாரிக்கு போற இடத்துல எனக்கு அடிபட்டு நீ எனக்காக ஆஸ்பத்திரியில இருக்கப்ப செல்வி நம்ம அவனை இப்படி நடத்தா உனக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாரு. அவன் சொல்லி முடிக்கவும் வள்ளியின் கரம் வேகமாக அவனது வாயை பொத்தியது. என்னவே இது, நல்ல நாளும் அதுமா ஆக்கங்கிட்டத்தனமா பேசுறீரு? அவளுடைய கரத்தை விலக்கினான் சண்முகம். மனுஷன் வாழ்க்கை நிலையில்லாதது வள்ளி. சண்டை சச்சரவு வந்து போறது வழக்கம்தான். எல்லாத்தையும் மறந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருக்கிறதுக்கு தானே இந்த மாதிரி பண்டிகை எல்லாம் வருது. அன்னைக்கு கூட செல்வி மேல இருக்கிற கோவத்தை அவன் மவ மேல காட்டுவ. நிலையற்ற இவ்வுலக வாழ்க்கையில் கோபம், வெறுப்பு போன்ற தற்காலிகமான எதிர்மறை உணர்வுகள் மட்டும் நிலையாகவா இருக்கும்? அன்பை விதைக்கும் எண்ணத்துடன் தானே பண்டிகை கொண்டாட்டங்கள் வருகின்றன. அந்த அன்பை காட்டுவதற்கு பதிலாக மாதக்கண்ணுவிடம் அநியாயமாக கோபத்தை குட்டிவிட்டோமே என வருந்தினாள் வள்ளி. அப்போது ஆச்சிமுத்து மாதக்கண்ணுவுடன் வர, 2 பையலையும் வாக்காளுக்கு கூட்டிட்டு போய் குளிப்பாட்டிட்டு வாரேன் வள்ளி, நீயும் குளிச்சு புது துணி கட்டு, வந்ததும் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடலாம். என்னல மாதக்கண்ணு, சரிதானே என்று கேட்டபடி சண்முகம் எழுந்தான். நீ சொன்னா சரியா இருக்கும் மாமா, ஆனா அத்தைக்குதான் என் மேல கோவம் என்றான் அச்சிறுவன். இல்லையா, அத்தைக்கு உன் மேல எந்த கோவமும் இல்ல, போய் எல்லாரும் குளிச்சுட்டு வாங்க. வள்ளி அமைதியாய் உரைக்க சண்முகத்திற்கு மனம் நிறைந்தது. மூவரும் குளித்துவிட்டு வர வள்ளி புத்தாடை அணிந்து தயாராக இருந்தாள்.
ஆச்சிமுத்து தனது இரண்டு புத்தாடைகளில் ஒன்றை மாதக்கண்ணுவுக்கு கொடுக்க அவனும் அணிந்து கொண்டான். சண்முகமும் உடை மாற்றிவிட நால்வரும் சேர்ந்து வழிபாட்டை முடித்தனர். பின்னர் சாப்பிட்டுவிட்டு சிறுவர்கள் பட்டாசு வெடிக்க வள்ளியும் சண்முகமும் திண்ணையில் அமர்ந்து அதை ரசித்தனர்.
கோபம், வெறுப்பு, பகைமை போன்ற தற்காலிகமான எதிர்மறை உணர்வுகளுக்கு மத்தியில் மகத்தான ஒரு உணர்வும் இருக்கிறது. அதுதான் அன்பு. அந்த அன்புக்கு எவ்வித பாகுபாடும் இல்லை, எல்லையும் இல்லை. ஆம், அன்பு என்பது முடிவிலி.
உங்களோட குழந்தை பருவ தீபாவளி கொண்டாட்டத்தில் இது போல நிகழ்வுகள் நடந்திருக்கா? நீங்க உங்களோட பட்டாசுகளை நண்பர்களோட பகிர்ந்த அனுபவம் இருந்தா அதை கமெண்ட்ல பகிர்ந்துக்கோங்க. இதே போல சிறுகதைகள் மற்றும் சுவாரஸ்யமான நாவல்களை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.